ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது இலக்கியா சீரியல் தாங்க. இலக்கியா சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம் இருந்துட்டு பயங்கர டென்ஷனில் வந்துருக்காரு. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து தெரியும், அந்த எஸ்எஸ்கேவால் தான் வந்து இவ்வளோ பிரச்சனையும் வந்து அந்த எஸ்எஸ்கே வந்து நம்ம வீட்டுக்கே வந்து நம்மளுடைய இது வந்து நம்ம வீட்டிலேயே வந்து பார்ட்டியெல்லாம் வந்து கொண்டாடுறானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து விஷயம் தெரிஞ்ச உடனே வந்து நம்ம கௌதம்க்கு இருந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகிடுச்சு. ஸோ இந்த டென்ஷனெல்லாம் வந்து ஒன்றும் வந்து வேலைக்காக போகிறதில்ல, 5 பைசாவுக்கு வந்து பிரயோஜனமாக கௌதம் இதெல்லாம் வந்து நீ வந்து டென்ஷன் பண்ணிட்டு இப்போ அதை வந்து நீ வந்து பெருசாக வந்து எடுத்துக்கிட்டு நீ வந்து அதை போயிட்டு வந்து என்ன முறியடிக்க போகிற, கண்டிப்பாக வந்து ஒன்றும் பண்ண முடியாது உன்னால். ஏன்னா நீ இருக்கிற ஸ்டேஜ் எப்படி, நீ உன்னை வந்து வளர்த்துக்கணும், பூஸ்டப் வந்து பண்ணிக்கணும். நீ வந்து உன்னை வந்து இப்போ வந்து அடிமட்ட லெவலில் இருக்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து பெரிய ஆளாக வந்தால் தான் அங்கே போயிட்டு வந்து நிற்கிறதுக்கான ஒரு தகுதி வந்துருக்கும். இல்லைனா வந்து உன்னை வந்து வாட்ச்மேனே கூட வந்து அந்த வாட்ச்மேன் வந்து ஹெல்ப் பண்ணார், அந்த வாட்ச்மேனே கூட வந்து உன்னை வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளுறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி வந்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. சரி ஓகே, அப்படியெல்லாம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பயங்கரமான ஒரு டென்ஷன் கௌதம்க்கு இருந்துட்டு அந்த கோயில் சேவத்தை அடிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து இருக்கிற கோவத்தை எல்லாத்தையுமே வந்து அங்கே வந்து காட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தலை தெறிக்க வந்து ஓடிட்டாங்க நம்ம எஸ்எஸ்கேவும் தாட்சானியும். எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வீட்டில் வந்து பாம்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சும்மா சொன்ன ஒரு உருட்டுக்கே வந்து இந்த மாதிரி வந்து தலை தெரிச்சு வந்து ஓடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து எதிர்பார்த்துருக்கவே வந்து மாட்டோம். அந்த மாதிரி வந்து ஓடுறாங்க. அப்படியே வந்து கப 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 கபன்னு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயமுறுத்தி வந்து வச்சுருக்காங்க. நம்ம இலக்கியா இருந்துட்டு ஏற்கனவே வந்து இலக்கியா கௌதம் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு அவங்க பட்ட அவஸ்தை எல்லாமே வந்து தெரியும். ஆனால் இருந்தாலுமே வந்து மறுபடியும் வந்து இதே மாதிரி வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கூடாது, இந்த இடத்துல வந்து பாம்பு இருந்ததுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து அவ்வளோதான் வந்து மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து கௌதம் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கௌதம் இருந்துட்டு அவருக்கு வந்து இருந்த சொத்து எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவர் வந்து புதுசாக வந்து எல்லாத்தையுமே வந்து சம்பாதிக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மொத்தமாக வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து வந்து ஆரம்பிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் இருந்துட்டு எல்லாத்தையுமே வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து வந்து ஆரம்பிக்க போகிறாரு. அப்படி வந்து என்ன ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவருக்கு தேவையான ஒரு தொழிலை வந்து உருவாக்க போகிறாரு. அப்படி என்ன தொழில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஏதோ வந்து ஒரு ஊறுகாய் பொட்டலமோ நம்ம வானத்தை போல் விஜயகாந்த் மாதிரி வந்து என் தம்பிங்க 2 பேரும் வந்து படிச்சிருக்காங்க, ஒரு தம்பி வந்து போலீஸு, ஒரு தம்பி வந்து டாக்டரு அப்படின்னு மாதிரி வந்து தம்பி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து நினச்சிட்டு அவர் வந்து அவருடைய தொழிலை வந்து ஆரம்பிக்கல. ஆனால் அவருக்குன்னு வந்து ஒரு தொழிலை வந்து ஆரம்பித்தார். ஸோ அப்படி இருக்கிற மாதிரி வந்து நம்ம கௌதமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலை வந்து ஆரம்பிக்க போகிறாரு. அது வந்து உதவிக்கு வந்து அவங்க அம்மாங்க 2 பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் மனைவி ஒருத்தி இருக்கும்போது எதை வேணாலும் என்ன வேணாலும் வந்து சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு நெஞ்சில் ஒரு தில் இருந்தால் மட்டும் போதும், கண்டிப்பாக வந்து எல்லாத்தையுமே வந்து சாதனையை வந்து வேதனையை கூட வந்து சாதனையாக வந்து நினச்சி வந்து முயற்சி வந்து பண்ணுவார். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது நம்ம கௌதமுக்கு. கண்டிப்பாக வந்து அவர் வந்து எப்படியுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து பயங்கர நம்பிக்கை வந்து இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கௌதம் இருந்துட்டு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு மெக்கானிக் ஷெட்டுக்கு வந்து வேலைக்கு போகிறேன். அங்கே போயிட்டு வந்து என்னுடைய கஷ்டத்தை நஷ்டத்தை எல்லாத்தையுமே வந்து சொல்லி நான் வந்து எப்படியாச்சும் வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து மெக்கானிக் ஷெட்டுக்கு வந்து வேலைக்கு போக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்க போகிறேன். சரி ஓகே, அப்படியே இருந்தாலுமே வந்து மெக்கானிக் ஷெட்டுக்கு வந்து வேலைக்கு போனாலே அங்கே வந்து உனக்கு வந்து எதனாச்சும் வந்து வேலை தெரிஞ்சால் தானே நீ வந்து வேலையை வந்து செய்ய முடியும். எதுவுமே வந்து வேலை தெரியாமையே நீ வந்து வேலையை செய்ய முடியுமா? கண்டிப்பாக வந்து ஒன்றுமே வந்து தெரியாமல் யாரும் வந்து உன்னை வந்து வேலைக்கு வந்து சேர்த்திக்க போகிறதில்ல. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து ஒரு ஆணைக்கும் வந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யாரையும் வந்து கௌதம் வந்து எடை போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா இருந்துட்டு வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. அது என்ன ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து கௌதமுக்கு வந்து நோகாமல் நோம் கும்பிட்ற வேலை வந்து கண்டிப்பாக வந்து சொல்ல போகிறதில்ல. எப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான வேலையை தான் வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிக்க வந்து சொல்ல போகிறாங்க. அப்படி வந்து ஆரம்பிக்க வந்து சொல்லும்போது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமுமே வந்து இப்போதைக்கு நமக்கு வந்து தேவை வந்து பணம், ஒரு தங்கறதுக்கு வந்து ஒரு இடம், அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வேணும் அப்படின்ற பட்சத்தில் ஸோ இந்த வேலை எந்த வேலைன்னாலையும் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து கண்டிப்பாக வந்து செய்ய போகிறாரு. அது என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.